மதியம் இரண்டு மணிக்கான நீர் மருத்துவம் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ நாம் அந்த எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம கடைசி இந்த மாதிரி உடம்பு தன்னைத்தானே மாற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதுக்கான பல்வேறு வகையான ஒழுக்கத்தை நம்ம பின்பற்றுகிறோம். இப்போ உடம்பு வந்து நோயிலிருந்து விடு அந்த உணவு பழக்கத்தை விட்டதுனால தான், அதாவது உணவு பழக்கத்தை விடுவதனால தான் ஆரோக்கியம் வருது அப்படிங்கிறது யாரும் சொல்றதில்லை. உணவு பழக்கத்தை விட்டால் ஆரோக்கியம் வரும். அதாவது பரிணாம அறிவியல் அடிப்படையில் உணவு பழக்கத்தை விட்டால் தான் ஆரோக்கியம் வருதுன்னு சொல்ல தெரியல.
சரிங்க.
அப்போ உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது என்ன நடக்கும்னா வெவ்வேறு மாற்றம் நடக்குது. உணவு பழக்கத்தை விட்டால் நீங்கள் ஒழுக்கம் மட்டுமல்ல, இது வரைக்கும் உடம்பு என்னென்ன ஒழுக்கத்தை காட்டணுமோ அதெல்லாம் காட்டுது. இது மனிதனுக்கு மட்டுமே தான் பொருந்தது.
சரி.
மனிதனுக்கு மட்டுமே
பொருந்ததுங்க.
ஆ ம- மற்ற எதுக்குமே கிடையாது. மற்ற மற்ற விலங்குகள் அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நம்ம ஏதாவது சொன்னோம்னா அதில் ஒழுக்கம் தவறுனா விலங்கை வச்சு நம்ம குறிப்பிடுகிறோம், விலங்கு மாதிரி இருக்கான் அப்படின்னு. ஆனால் விலங்குகளுக்கு வந்து இந்த ஒழுக்கத்தை பற்றி சிந்திக்கிற சிந்தனையில அது கிடையாது.
வீடியோ வீடியோ தெரிய வரமாட்டேங்குதுங்க ஐயா. வீடியோ. நீ உங்க முகம் தெரிய மாட்டேங்குதுங்க.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. இது இப்போ ஓரளவுக்கு சரியா இருக்கா? ஆ,
சரியா இருக்குதுங்க.
அது இந்த பக்கம் வெளிச்சத்தை பின்னாடி வெளிச்சம் இருக்குது, அதில் வச்சுட்டேன். அதனால வந்து இது பூரா மங்கலாயிடுச்சு. இப்போ வந்து முன்னாட வெளிச்சம் வச்சிருக்கேன். அது மேசையிலிருந்து மாற்றினேன், மேசையிலேருந்து இந்த பக்கம் முன்னாடி திருப்பி வச்சேன்.
சரி.
சரி சரி.
சரிங்க.
இப்போ நம்ம அந்த ம் ஆ ரைட்டு. இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டு மணிக்கான நீர் மருத்துவம். அந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது விலங்குகளுக்கு அந்த ஒழுக்கம் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அந்த ஒழுக்கம். ஆக உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிறனாலேயோ பல்வேறு வகையான ஒழுக்கங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறனால தான் நம்ம அந்த ஒழுக்கத்தை பற்றி பேசணும்.
சரிங்க.
அதில் விண்வெளியில் வாழ்கிற சக்தியில் வாழ்கிறது, அப்புறம் உடம்பு மாறக்கூடியது எல்லாமே அதில் இருக்குது.
சரிங்க.
இப்போ நம்ம அதை தமிழ் வளர்ச்சித்துறை இன்னும் எவ்வளோ பேசணுமோ அதை பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சந்தேகத்தை பேசிக்கிறது, காற்றிலேயே வாழ்கிறது, இப்போ இதெல்லாம் அதில் வருது நமக்கு. நீங்கள் அப்ப இதெல்லாம் வந்து உணவு பழக்கத்தை மாற்ற அது ஒன்றும் இல்லை.
சரிங்க.
அந்த குறிப்பிட்ட சாதாரண உணவு பழக்கத்தை மாற்றினோம்னா உடம்பு வெவ்வேறு மாதிரி மாறுது. ஆக இப்போ சாதாரண நினைக்கிறாங்க உணவு பழக்கத்தை மாத்துறது நினைக்கிறாங்க.
சரிங்க.
உணவு பழக்கத்தை மாத்துறதுனால என்னென்னமோன்னு மாற்றம் நடக்கும், என்னென்னமோ
மாற்றங்கள் நடக்குதுங்க.
ஆ அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது
உண்டி சுருங்கின் உபாயம் பல உளன்னு சொல்லியிருக்காங்க. ஆ ஆனா இந்த மாதிரி சொல்லலீங்களா? வெங்கடேசன் ஐயா சொன்ன மாதிரி அவங்க சொல்லலீங்களா? எப்படிங்க ஐயா?
ஆமா, அவங்களுக்கு அவ்வளவுதான். அந்த காலத்துல அவ்வளவுதான் சொல்ல வேண்டி இருந்தது. அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு அந்த உணவு பழக்கத்தை உண்டி சுருங்குறனால, உணவு பழக்கத்தை மாத்துறனால எவ்வளோ நல்ல.
சரிங்க.
அதனால அவ என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்டி சுருங்கின் உபாயம் பல உளனா, அந்த உபாயம் நன்மைன்னு அர்த்தம்.
சரிங்க.
அப்ப பல நன்மைகள் உண்டாகும்னு அதுல அர்த்தம்.
சரிங்க.
அதுல இந்த வெறும் ஒரு நன்மை இல்லை. உண்டி இப்ப என்ன நினைக்கிறீங்க, உணவு கட்டுப்படுத்த நோய் நல்லாகும்னு நினைக்கிறான். அது ஒண்ணு. இந்த மாதிரி நூற்று கணக்கில் நடக்குங்கிறது அன்னைக்கே சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
நாம நினைச்சிட்டோம், ஓ உணவு பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். நிறைய நடக்குது.
சரிங்க.
அப்ப இதுதான் இயற்கை, இதுதான் இயற்கை. அப்ப உ- உள்ளபடி இயற்கையை நம்ம புரிந்து கொள்ள.
சரி.
இப்போ உண நீங்க நினைக்கிறீங்க பொதுவா உ- உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டா ஆஹ் குறைச்சிரும், உடம்பு குறையும். சில பேர் நினைக்கிறேன் உடம்பு குறைக்கிறதுக்காக பண்றேன் இப்படி சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் தற்காலிகமே தவிர நீடித்து சுத்தம் பண்ண பண்ணத்தான் இந்த உடம்புல பல்வேறு வகையான சிந்தனைகள், ஒழுக்கங்கள் நமக்கு வருது. அதுதான் அடிப்படை. இதுதான் வந்து அந்த இந்த- இது- இதுதான் அந்த உணவு கட்டுப்பாடு, உணவு ஒழுக்கம்னு சொன்னாங்க. உணவு ஒழுக்கம், நம்ம உயிரை தக்க வைத்துக் கொள்றது, இப்படிலாம் அர்த்தம் வருது அந்த இடத்துல. வாழ வேண்டிய வழியின் சுருக்கம்.
எல்லாமும்
ஆமா,
உலக பொருட்கள், இன்பங்கள் எல்லாம் மாயை. ஆனா உடல் சுத்தம் பண்ணி பரி அடுத்த கட்டத்துக்கு போறது ஒண்ணுதான் நிலையான வாழ்க்கைங்க. அது
இதுதான். ஆமா, அதுக்காகத்தான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
மனிதன் மனிதன் வந்து அவன் மனத்தை அடிப்படையாக கொண்டவன். மனிதன் வந்து அது எ- அஹ் இரு நாற்பத்தி மூணாவது பக்கத்துல பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி மூணாம் பக்கம், நாற்பத்தி மூணாவதுல பார்த்தீங்கன்னா வாழ வேண்டிய வழியின் சுருக்கம் சொல்லியிருக்கார். சும்மா ரெண்டு வரி மட்டும் பார்த்து நிறைவு செய்யலாம். மனிதன் அழிவதில்லை. மனிதன் அழிவதில்லை. இந்த மனிதன் மனம். இப்ப மனிதன் சொன்னாவே மனதை அடிப்படையாக கொண்டவன் தான். இந்த உடம்பை வந்து வச்சுக்கிறது. ஆனா மனிதன்கிற அந்த ஆற்றல் வந்து அழிவதில்லை அப்படிங்கிறது தான் விஷயமே. மனிதன் அழிவதில்லை, அவன் மனத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறான். மனம் உடல் அழிந்த பின்பும் வாழ்கிறது. மனம் உடல் அழிந்த பின்பும் வாழ்கிறது. அப்ப அப்ப அந்த மனம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இப்ப உடல் இல்லை, உடல் இருக்கிற வரைக்கும் தான் அந்த மனதுக்கு மரியாதை. மனம் வந்து உடலாக சேர்ந்தா மரியாதை, உடல் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. அதனாலதான் உடம்பை காப்பாத்துங்கிறேன். எப்போ அந்த உடலை முறையாக விட்டா தான் அது சரி.
சரிங்க.
அரைகுறையா விடக்கூடாது. அதனாலதான் உடம்பாரடியின் உடம்பாரடியின் உயிரார் அழிவர் எழுதினார். அப்ப இது ஒரு ஒழுக்கம் தான். அப்ப உணவு கட்டுப்பாட்டுல நீங்க நினைக்கிறீங்க நமக்கு நோ- இப்ப நீங்க வந்த நோக்கமே நோய் நல்லாகும்னு நினைக்கிறீங்க. நோய் நல்லாகும், இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் நிகழும்.
எப்ப ஒரு நாள் நல்லாகுமா? தொடர்ந்து சுத்தம் பண்ண பண்ணத்தான் அது வந்து அந்த இலக்கை நோக்கி போகுது. இப்ப மருத்துவம் மாதிரி குறுகிய காலில் வர மருத்துவம் மாதிரி குறுகிய காலத்துல வந்துட்டு போறவனுக்கு எது நடக்காது. மருத்துவத்துக்கு வந்த அதான் நோய், இப்ப நோய் நீங்குங்க, நோய் நீங்குது அப்படிங்கிறது வேற. இப்ப கூட அவரு ஆஹ் நாற்பத்தஞ்சு விழுக்காடு நோய் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காருன்னா, இந்த நாற்பத்தஞ்சு விழுக்காடு வர்றது பெரிய விஷயம். எத்தனை நாள்ல? ரெண்டு மாசத்துல. மற்றவனை முடிஞ்சே போயிருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து செய்ய செய்ய இன்னும் நல்ல பல்வேறு ஒழுக்கங்கள் வரும். அதனாலதான் நீண்ட கால பயிற்சியில் செய்து தொடர்ந்து, அதனாலதான் பனிரெண்டு ஆண்டு சொல்றதை கேட்கணும்னு நான் சொன்னேன். பன்னிரெண்டு ஆண்டு சொல்றதை கேட்கணும்னா அவன் எவ்வளவு பொறுமை இருக்கணும்னு பாருங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க ஒரு ஆண்டு தாண்டறதுக்குள்ள மு முட்டி தேஞ்சு போயிடும். பன்னிரெண்டு ஆண்டு சொல்றது கேட்கணும்.
ஆமாங்க.
யோசிச்சு பாருங்க. அப்ப நான் இன்னும் அப்ப ஆமா.
ஆமாங்க. ரொம்ப கடுந்தவம் கடுந்தவம். அது ஊசி மேல நிக்கிற மாதிரிங்க. பன்னிரண்டு ஆண்டுகள் சொல் பேச்ச கேட்டு அப்படியே வ- நான் வாழ்க்கையை நடத்துறதுன்னா ஊசி மேல் தவம் அதுதானாட்டு இருக்குதுங்க.
அப்ப ஆமா, அதனாலதான் நான் சொ- சொல்லப்படியே சொன்னேன். ஒரு வருஷம் தொடர்ந்து பயிற்சி பண்ணணும், பன்னெண்டு ஆண்டு சொன்ன கேட்கணும், பன்னெண்டு ஆண்டுக்கு ஆசிரியருக்கு நன்கொடை கொடுக்கணும், இப்படி எல்லாம் இருக்குது. நம்ம விளையாட்டு இல்லை.
<laughs>
அது வந்தா என்ன வந்த நம்ம நோக்கம் வந்து சொல்றதை சொல்லிடுறோம். சொல்றது உனக்கு ப- ஆமா, உனக்கு அந்த தகுதி இருக்குதான்னு ஒரு பொருளா நிச்சயமா பொருளாதார தகுதி இல்லாத நான் சொல்றதை கேட்க மாட்டேன்.
சரி. சொல்லிரணுங்க.
அவ்வளவுதான். அவன் கேட்கலன்னு அவ்வளவு முடிஞ்சு போச்சு. அவன் அப்படியே நின்றுவான். அப்படியே இந்த நோய் நல்லா ஆயிடுச்சு போயிடுச்சு, அதோட முடிஞ்சுது. அவன் அதோட முடிந்தது. அவன் யாருக்கும் சொல்லித்தரவும் முடியாது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆக குறைஞ்சபட்சம் அந்த பன்னிரெண்டு ஆண்டு அவன் தொடர்பு இருக்கணும். அப்பதான் அது வந்து மனம் வந்து புரிதல் இருக்கு. அப்பதான் நீ அப்பதான் நீ பொருளை இழந்திருக்கிற, அப்பதான் நிக்கும், உனக்கு நிக்கும். அப்பதான் நீ பிறருக்கு ஒழுங்கா சொல்லி தருவீங்க. ஒரு நாள்ல எல்லாம் கூட ஏத்து என்னை ஏத்து இப்ப என்னை என்னை ஏத்துக்கிறதே எவ்வளவோ சிரமம்.
ஆமாங்க.
என்னை ஏத்துக்கிறதே பெரிய சிரமம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்புறம் உங்களை ஏத்துக்கணும்னா நீங்க பேசி பழகி ஏத்துக்கணும்னா எவ்வளோ நீங்க சிரமப்படணும் பாருங்க. ஆனா இதுதான் போட்டி இல்லாத தொழில். இப்ப எனக்கு யாரும் போட்டி இல்லை, இது வரைக்கும் யாரும் போட்டி வரல. வந்தா நான் ஒத்து- அப்படி வரணுங்கிற ஆ, இல்லை.
சரி.
அது காரணம் அந்த தொடர்பு இல்லை. அவங்களுக்கு பொருளா இன்னும் அவங்களுக்கு பொருளாதார வசதி இல்லை, அல்லது பொருள் இருந்து கொடுக்கறது இல்லை, அல்லது போ அப்ப பின்னாண்ட கத்துக்கலாம் போ அப்படின்னு போட்டு போயிடுறது. இ- இன்னுமே நான் நினைக்கிற மாதிரி இன்னொரு பத்து பேர் வரலையே. இன்னும் நான் நினைக்கிற மாதிரி ஒரு பத்து பேராவது இன்னும் வரல எனக்கு. நான் நினைச்சா அந்த இன்னும் பன்னிரெண்டு ஆண்டு தொடர்ந்து இப்பதான் ஏதோ இருக்குதுன்னு சொல்றேன். அது சொல்ல முடியாது. ஆறு மாசத்துல யாரும் இப்ப ஆறு ஏழு மாசம் ஒருத்தர் ஒருத்தர் பண்றாங்க. இப்ப நீங்க ரெண்டு மாசம் இருக்கிறீங்க, என்ன உங்களுடைய பொருளாதார வசதி இதெல்லாம் இருந்தா தான் சாத்தியம்.
சரி.
நீங்க அந்த அளவுக்கு பொருளாதார வசதியா இருக்கணும். நீங்க ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்கிறதா இருக்கணும். ஏதாவது இருந்தா தானே சாத்தியம். இல்லைன்னா அதுவும் சாத்தியம் இல்லை.
ஆமாங்க.
அப்படி இதுக்காக நீங்க இறங்கி வந்தா தான். இப்ப வந்துட்டு ஓடிட்டு இப்ப நிறைய பேர் வெளிநாட்டுல ரொம்ப வந்தாங்க வந்தாங்க ஓடுனாங்க, முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். அவங்க என்ன வாங்க, அவ்வளவுதான். அவங்களுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. அவங்க யாருக்கும் சொல்லித்தர முடியாது. எதை அவங்க பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடிக்கு அவங்க எந்த வகையிலும் முன்னேற முடியாது, எந்த வகையிலையும்.
மேல்நிலைக்கு போ முடியாதுங்க. நோய் வராம கொஞ்சம் பாதுகாத்துக்கலாங்க.
அவ்வளவுதான்.
அப்பப்போ உணவு சரி.
மற்றபடிக்கு அப்போ என்ன நடக்குது? அப்போ அந்த குருகுல கல்வி என்னாச்சு? நீ சொல்றதுக்கு என்னாச்சு? அப்ப நீ உன்னை மட்டும் காப்பாத்திட்டு போறியா? அப்படி இந்த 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 சொல்லி கொடுக்கறவனுடைய பின்னணி என்ன? இது எப்படி வளர்க்கணும்?
ஆமாங்க.
அதெல்லாம் இல்லாம போயிடுச்சே. அப்ப இந்த சுயநலத்துக்காக வந்துட்டு போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாங்க ஐயா.
இதுல சுயநலமே இருக்கக்கூடாது. இல்லாட்டா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். இது இருக்கவே கூடாது. நானும் யாரையும் கடுமையா வலியுறுத்துறது இல்லை. அவங்க அவங்க அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்ட்டு நம்ம போயிடணுமே தவிர.
அதான் புத்தகம் வெளியிட்ட நோக்கமே சுய பொது நலத்துக்காக வெளியிட்டது தானுங்க.
ஆமா.
தன்னுடைய உடம்பையே வருத்தி பொது நலத்துக்காக வெளியிட்டாங்க.
ம்.
அப்புறம் அத நீங்க ப- பின்பற்றி வர்றீங்க.
அவ்வளவுதான்.
அப்புறம் எல்லாருமே அப்படியே இருந்தா அது எப்படி உழவுக்கு எடுத்துட்டு போறது?
அதனாலதான் நான் அது அ- அதனாலதான் இது வந்து இது ம- இப்ப தொழில்னு சொல்றேன், கல்வின்னு சொல்றேன். அ- சரி, நாம் என்ன பண்றோம் அடுத்து கொண்டுட்டு போகணுங்கிற அந்த முயற்சி நான் பண்ணியிருக்கிறேன். அந்த முயற்சி இது நான் இப்ப நான் இப்ப என் பொண்ணை வந்து சொல்லி கொடுத்து அ- அவங்க கொண்டு போய் இது அதை விட பெரிய முயற்சி. அங்க கொண்டு போய் அவங்க ஆசிரியரா மாத்தி அந்த அவங்க சொல்லி கொடுத்து வந்தா தான் ஓரளவுக்கு நம்ம கல்வி அங்க போயிருக்குது. அதுதான் இலக்கு. ஏன்னா வேற யாரையும் நான் திருப்பி போக முடியாது. என்னுடைய மாணவர்கள் யாரும் அந்த தகுதி இல்லை,
ஆமாங்க.
இன்னும் வரவே இல்லை. நான் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, ஆனா அந்த தகுதி வரல. அது அது இயற்கையில் இருக்கிற சின்ன குறைபாடு தான். ஏதோ ஒரு குறைபாடு இருக்கலாம். ஏதோ ஒரு குறைபாட்டின் காரணமா ஓடி. ஆனா சுயநலம் தான் காரணம். சுயநலம். நான் வந்து சுயநலம்னா சுயந ஏன்னா இது பொதுநலன். ப- ப- வெங்கடேசன் வந்து பொதுநலன். க- வெங்கடேசன் ஆ, ஏன் எழுதினாருன்னா அது உலகத்துக்கு போய் சேரணுங்கிறக்க தன் உடலவே ஆராய்ச்சி பண்றாரு. இன்னும் இந்த உடலே ஆராய்ச்சி பண்ணி சேர்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்பா. ஏன்னா அதுக்கு ஆதாரமே கிடையாது. இப்ப இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், உடம்பு தானாவே சக்தி உறிஞ்சிக்குது அப்படிங்கிற, உடம்பு கெட்டு போகுது, நோய் வருதுங்கிறது வெ- வெள்ளைக்காரனுக்கு தெரிஞ்சாலும் கூட உடம்பு தானாவே சக்தியை வெளியிருந்து உறிஞ்சிக்குங்கிற செய்தி அவன் பாடத்துக்குள்ளே கிடையாது.
<chuckles> சரிங்க.
அங்கதான் பிரச்சனையே வருது. அங்கதான்
பிரச்சனையே வருதுங்க.
ஆமா, நாம சுவாசத்துல வாழ்றோங்க நம்ம பழங்காலத்துல இருந்தே இருக்குது. ஆனா நாம இடையில சொல்லித் தரல. சுவாசத்துல தான் வாழுதா? இப்ப சொல்லி பாருங்க, சிரிப்பாங்க. சுவாசத்துல வாழுதா? ஐயோ, சுவாசத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இப்ப சுவாசத்துல வாழுதுன்னா எப்படி? அது காத்துல இருக்கிற பொருளை இழுத்து, என்னென்ன பொருள் இருக்குது அவங்க கண்டுபி காத்துல நைட்ரஜன், நைட்ரஜன் தான் புரதம் அப்படிங்கிறத விஷயம். இந்த ஞானத்தை உள்வாங்கிட்டு தான் நம்ம பேசணும். இதே போற நான் வந்து உணவு கட்டுப்பாட்டுல இருக்கிறேன். அவன் அவனும் கேட்க தெரியும், அவனும் கேட்க மாட்டான். அப்படின்னு என்ன சாப்பிடுவியோ? காட்டுல இருக்கிற நைட்ரஜன் தான் புரோட்டீனா மாறுது. ஆ, அப்படியா? அது அவன் கேட்கவும் தெரியாது. நாம அந்த வார்த்தை நமக்கு வரணும். காற்றுல தான் வாழ்கிறோம். இந்த காணொலி பண்றதை திருப்பி திருப்பி காட்டை பார்த்து காற்றுல இருக்கிற நைட்ரஜன் தான் அது சுத்தமான உடல் தான் அது இழுத்துக் கொள்கிறது அப்படிங்கிறத நம்ம மண்டையில ஏத்தணும். அப்படிங்கிற அதனாலதான் நீங்க ஆரோக்கியம் இருக்க. ஏன் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குதுன்னா நம்ம உணவு பழக்கத்தை விட்டுட்டு வரனால இந்த நை அதுதான் இந்த உண்மையான சக்தியை கண்டுபிடிக்கிறது. என்னது?
சரிங்க. உண்மையான சக்தி என்னங்கிறது.
அதுதான். ஆமா, உண்மையான சக்தி இருக்கிறப்ப இந்த கழிவுகளற்ற தேகத்துல தான் உண்மையான சக்தியே வருது. அது வெளியிருந்து இழுத்துக்கிறனால மற்றது மற்றது எல்லா இடத்துக்கும் போயிடுது. அது- இது இயற்கை முடிவு பண்ணி வச்சிருக்குது.
சரிங்க.
இது இயற்கை முடிவு பண்ணி வச்சிருக்குது. அப்ப இது இயற்கையினுடைய விருப்பமே தவிர இது நம்ம விருப்பம் கிடையாது.
சரிங்க.
இப்ப நான் இயற்கை வி- விரு- இ- இயற்கை விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம இந்த பழக்கத்தை மாத்தி அமைக்க முடியும். பழக்கம் எங்கிருந்து வந்தது? அது வந்து அதுதான் இந்த மனம் எடுக்கிற முடிவு. இப்ப நம்ம இயற்கை புரிஞ்சுக்கிறது மனம்தான்.
சரிங்க.
அப்ப இந்த ஏன்னா இயற்கை புரிஞ்சுக்கிட்டு நீண்ட காலம் வாழணும். அப்ப ஒன்னாவதுல இருந்து ரெண்டை தாண்டி மூணுக்கு வருகின்ற பொழுது உடம்பா நேரம் நிக்குது. ஓ, இப்படித்தான். அப்ப இது வந்து எப்ப தொடர் மு- அதை தான் சொல்லுவாங்க, எந்த பொருளுமே தொடர் முயற்சியில தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த வகையில் இருக்கு. மறுபடியும் நம்ம இதை பத்தி அடுத்த வகுப்புல நான் பேசுவோம். சரிங்களா? நீங்க அடுத்த வகுப்பு என்ன பேசுறீங்கன்னா இந்த வாழ வேண்டியதை பத்தி அப்படியே படிங்க. முப்ப நாற்பத்தி மூணாவது பாடத்தை படிச்சுட்டு பாருங்க. மறுபடியும் அதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி. அப்ப இதை வந்து நாற்பத்தி மூ நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணாவது பாடத்துல இதைத்தான் நம்ம இந்தியாவில் இருக்கிற விஞ்ஞானிகள் சிந்திக்கணும்.
சரிங்க. நாற்பத்தி பாடங்களா? என்னங்க ஐயா?
இந்தியாவில் இருக்கிற விஞ்ஞானிகள் சிந்திக்கணும்.
சரிங்க.
அப்படின்னா உடம்பு தானாவே தயாரித்து கொள்கிறது. அதற்கு நம்ம எத்தனையோ நோய் நம்ம நான் போட்டே இருக்க நோய் நல்லாகிறதெல்லாம் அவங்க பாக்குறாங்க. நோய் நல்லாகுதுன்னா அப்ப ஏன் எப்படி நோய் நல்லாகும்? இயற்கையிலேயே அது நோய் நல்லது பண்ணுது அப்படின்னா இந்த உடம்பு இளைக்கிறது இல்லை, சுருங்கிறது இல்லை. அதுதான் இயல்பு நிலை. இந்த சுருங்கி நிற்கிறது இ- இயல்பு நிலை. ஒரு வடகம் காய போடுற மாதிரி தான். அந்த வடகம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல அது இயல்பா வந்துருது. அதுதான் அதனோட உண்மையான எடை.
சரி.
அதுதான் அதனோட உண்மையான
எடைங்க.
அந்த உண்மையா ஆஹ் அந்த அவ்வளவுதான்.
அதுக்கு மேல அது சொல்றது இல்லைங்க. காஞ்ச காஞ்ச.
அதுதான் வந்து ஒரு தகுதி நிலைன்னு பேரு. அப்ப அப்ப அந்த இடத்துல அறிவை மட்டும்தான், இந்த அறிவை தாங்கி இருக்கிற உடலே தவிர வெறுமனே ஊத்தையை தாங்கி நிற்கிற உடல் கிடையாது.
சரிங்க.
அப்ப அதுதான், அப்பதான் அறிவுடல் வருது நமக்கு. என்னது? அறிவு உடல் வருது. அப்ப அறிவுடல் எப்படி பெறணும்னா நீண்ட கால பயிற்சியில உணவு பழக்கத்தை விட்டா தான் இந்த உண்மையான எடை கண்டுபிடிச்சு அந்த உடை அந்த எடை தான் உண்மையான எடை.
சரி.
அதே நியூட்ரல் பாடி, நியூட்ரல் பாடி அந்த உண்மையான எடையில தான் நீங்க வாழணும். அப்போ ஒரு வைராக்கியம் ஏற்படும். அப்ப நீங்க பிறருக்கு வழிகாட்டியா இருப்பீங்க.
சரி.
அப்ப வந்து உண்மையாலும் இப்படித்தான். அப்ப உண்மையாலுமே யாராவது கே கேட்டு வருவாங்க. அப்பதான் அது வந்து நீங்க சொல்றதெல்லாம் பழிக்க ஆரம்பிக்கும். அல்லது ஆ- அதுக்கு அப்ப தொடர்ந்து இதையும் படிச்சுட்டு வேற இருக்கணும்.
சரி.
சும்மா சாதாரண விஷயம் இல்லை. மூளைக்கு ஓய்வே கொடுக்கக்கூடாது. என்னது?
சரி.
ஓய்வெல்லாம் படிங்க, வெற்றி அடைங்க. நன்றி.